வணக்கம் சித்தா ஆன்மீக அன்பர்களே. 6/5/2024 குரோதி வருடம் சித்திரை மாதம் 23ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்று வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி 27 நட்சத்திரத்திற்கான நட்சத்திர பலன்களை காண்போம். மேசராசி அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலைச்சலை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாகவும், கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மத்தியமமான பலனை தரக்கூடிய நாளாகவும், ரிஷபராசி கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆதாயகரமான நாளாகவும், ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மதிப்பை உயர்த்தக்கூடிய நாளாகவும், மிதுன ராசி மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய சந்திப்புகளை உண்டாக்கக்கூடிய நாளாகவும், திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றிகரமான நாளாகவும், கடகராசி புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேறுபாடுகளை கண்டறியக்கூடிய நாளாகவும், பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், சிம்ம ராசி மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாமதத்தை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பதட்டமான நாளாகவும், உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொறுமையை கையாள வேண்டிய நாளாகவும், கன்னி ராசி உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆர்வத்தை தூண்டக்கூடிய நாளாகவும், அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நம்பிக்கை உருவாகக்கூடிய நாளாகவும், துலாம் ராசி சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மாற்றங்கள் பிறக்கக்கூடிய நாளாகவும், விருச்சிக ராசி விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிக்கனமாக செயல்பட வேண்டிய நாளாகவும், அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாகவும், கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கனவுகள் பிறக்கக்கூடிய நாளாகவும், தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய நாளாகவும், பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மற்றவர்களை புரிந்து கொள்ளக்கூடிய நாளாகவும், உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மதிப்பு கிடைக்கக்கூடிய நாளாகவும், மகர ராசி உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முடிவுகள் எடுக்கக்கூடிய நாளாகவும், திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மந்த நிலையை உருவாக்கக்கூடிய நாளாகவும், அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களின் திறமையை வெளிப்படுத்தக்கூடிய நாளாகவும், கும்பராசி அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனுசரித்து செல்ல வேண்டிய நாளாகவும், சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களின் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய நாளாகவும், பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேறுபாடுகள் குறையக்கூடிய நாளாகவும், மீன ராசி பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கவனம் தேவைப்படக்கூடிய நாளாகவும், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலைச்சலை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொறுமையுடன் செயல்பட வேண்டிய நாளாகவும் இன்று அமைகிறது. சித்தா ஆன்மீக அன்பர்களுக்கு நன்றி.